சரி கருப்பசாமி, அடுத்த ஊர் ஏது ஒரு மரக்காணம் போயிட்டோம் கருப்பசாமி.
மரக்காணம். மரக்காணம்.
எனக்கு ஒன்றும் புரியல கருப்பசாமி, நான் ஒரு குழப்பத்தில் இருக்கிறேன். என்னவா ஒன்றும் எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு ஒன்றும் விளங்கலை. நீ பார்த்து தான் என் வாழ்க்கைக்கு ஒரு தெளிவு கொடுக்கணும். உனக்கு எதில் நான் தெளிவு கொடுக்கணும்?
என்ன சொல்லு?
பண்ணலாமா பண்ணக்கூடாதா? பண்ணலாமா? போய் சாமி காமிச்சிட்டேன். கருப்பசாமி, தொழில் அப்படின்னக்கூடிய ஒரு குழப்பத்தில் நம்ம வந்து நின்றுட்டோம். அந்த தொழில் நல்ல முறையில் வளர்ச்சி பண்ணி கொடுக்கணும், அந்த தொழிலை நல்ல முறையில் பெருக்கி கொடுக்கணும். அந்த தொழில்னால எந்த விதமான நஷ்டமும் நம்மளுக்கு வந்துடக்கூடாது. பல நஷ்டத்திலையும் நம்ம வந்து அடிக்கடிக்கு நம்ம விழுந்துட்டோம். மறுபடியும் எனக்கு தொழில் நஷ்டம் அப்படின்றது ஏற்படக்கூடாது. சரிடாப்பா, நீ பண்ணக்கூடிய தொழிலும் நீ செய்யக்கூடிய தொழிலும் புதிதாக தொடங்கக்கூடிய தொழிலும் இந்த கருப்பசாமி நல்ல முறையில் நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதுக்கு எந்த விதமான பங்கமும் எந்த விதமான நஷ்டமும் இல்லாத அளவில் நல்ல முறையில் தொழிலை ஓட்டி கொடுத்தா போதுமா? நல்ல முறையில் அந்த கருப்பசாமி தொழிலை ஓட்டி கொடுத்தேன்பாமான்னு தொழில்.